மாணவர் ஒருத்தர் என்னுடைய யூடியூப்ல கூடிய வீடியோவை பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாரு, 499 அப்படின்னு சொல்லி. அவருக்கு என்னுடைய டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் சம்மந்தப்பட்ட விளக்கங்கள் எல்லாமே அவருக்கு அனுப்பப்பட்டது. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு கேள்வி கேட்டாரு, சார் இது எத்தனை மணி நேரம் கோர்ஸ் அப்படின்னு கேட்டார். அதுக்கான பதில் நான் அனுப்பிச்சிருந்தேன். ஒரு 45 மணி நேரத்துலேருந்து 50 மணி நேரம் வரும்பா அப்படின்னு அனுப்பிச்சிருந்தேன். அதுக்கடுத்து இதுல நீங்க டீட்டெயிலாக சொல்லிக் கொடுப்பீங்களா இல்லை மேலோட்டமாக சொல்லிக் கொடுப்பீங்களான்னு ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கப்புறம் இதுல இருக்கிறது எல்லாத்தையுமே நீங்க ப்ராக்டிக்கலா ரியல் டைமா சொல்லிக் கொடுப்பீங்களா இல்ல எக்ஸ்பிளைன் மட்டும் பண்ணுவீங்களா அப்படிங்கிறதையும் கேட்டிருந்தாரு. இந்த கேள்விகள் எல்லாமே வந்துட்டு அடுத்து அடுத்து கேட்டுட்டே இருந்தார். நான் ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்தோடனேவும் பார்த்துட்டு அவர்கிட்ட நான் திருப்பி கேட்டேன், ஏன் தம்பி இவ்வளவு கேள்வி கேட்குறீங்க, நீங்க வாங்கிக்கலாம்ல, நான் வந்து அதை 500 ரூபாய் தானே அதை நான் விலை வச்சிருக்கேன், 499 ரூபா தானே வச்சிருக்கேன், நீங்க வாங்கிக்கலாம்ல, வாங்கி படிச்சுட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும்ல அது மதிப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி விஷயத்த மனசை வச்சுட்டு நான் அவர்கிட்ட கேட்டேன், எதுக்கு இவ்வளவு கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு அவர் பதில் சொல்லியிருந்தாரு, நான் வந்து ஒரு மாணவன் சார், என்கிட்ட வந்து காசு இல்லை, இதை வந்து நான் எங்க வீட்டில் தான் கேட்கணும், அப்போ இந்த 500 ரூபாய் வந்து நான் வீட்டில் கேட்டு வாங்கி தான் இந்த கோர்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறத சொல்லும்போது நான் ஒரு விஷயத்தை உணர்ந்துட்டேன். என்ன உணர்ந்தேன் அப்படின்னா, 500 ரூபாய் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு சாதாரணம் இல்லை. அது வந்து அந்த தொகை வேணும்னாலும் அவர் உடனே எடுத்தோடனே டக்குன்னு எடுத்து கொடுக்குற அளவுக்கு இருக்கக்கூடிய நிலவரத்துல இங்க நிறைய பேர் இல்லை. 1000 ரூபாய், 2000, 3000 எந்த தொகையா இருந்தாலும் 500 ரூபாயும் ஒரு தொகைதான். அதையும் கேட்ட உடனே எடுத்து கொடுக்குற அளவுக்கு இருக்க நிலவரத்துல இங்க நிறைய பேர் இல்லை அப்படிங்கிறத வந்து நான் முக்கியமாக உணர்ந்து கொண்டேன். ஏற்கனவே நான் என்னோட 25,000 ரூபாய் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் கொடுத்துட்டு இருக்க பட்சத்துல அதுல வந்து படிக்கிறவங்க நிறைய பேர் முதல் தவணையாக 10,000மும், இரண்டாவது தவணையாக 10,000மும், அடுத்து ஒரு 5,000மும், இல்லை என்றால் முதல் தவணையாக 10,000மும் அடுத்த தவணையாக 15,000மும் கொடுப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து நேரடியாக 25,000 ரூபாயை என் அக்கௌண்ட்ல வந்து செலுத்துவாங்க. இப்படி பார்க்கும் பொழுது நிறைய பேர் வந்து என்னால் 25 ரூபாய் கொடுக்க முடியாதுன்னு சொன்ன காரணத்தினாலதான் நான் வந்து என்னுடைய டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸை வந்து 5000 ரூபாய்க்கு ஒரு கோர்ஸும் 500 ரூபாய்க்கு ஒரு பேக்கேஜும் நான் வச்சிருக்கேன். காரணங்கள் பல. நான் என்னுடைய 25,000 ரூபாய் கோர்ஸாக இருந்தாலும் சரி, என்னுடைய 5000 ரூபாய் கோர்ஸாக இருந்தாலும் சரி, என்னுடைய 499 ரூபாயில வாங்கி படிக்கக்கூடிய கோர்ஸாக இருந்தாலும் சரி, மூணுலையுமே நீங்க கோர்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு அசஸ்மெண்ட் பாஸ் பண்ணணும். அந்த அசஸ்மெண்ட் கிளியர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்ப அதுக்கான காரணம் என்ன? என்னுடைய கோர்ஸை படிக்கிறவங்களுக்கு சப்ஜெக்ட் நாலேஜ், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட நாலேஜ் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு நான் சர்டிபிகேட்டை கொடுப்பேன். அப்ப அவங்க அந்த அசஸ்மெண்ட்டை கிளியர் பண்ணணும். அந்த அசஸ்மெண்ட்டை கிளியர் பண்றதுக்கு தேவையான நாலேஜை நான் 25,000 ரூபாய் படிப்பிலையும், என்னுடைய 5000 ரூபாய் வாட்ஸ்அப் கோர்ஸ்லையும், என்னுடைய 499 ரூபாய் ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸ்லையும் முழுக்க முழுக்க கொடுப்பேன். அதுதான் உறுதி. நீங்க 499 ரூபாய் டாக்குமெண்ட் முழுசா படிச்சுட்டு அசஸ்மெண்ட் கிளியர் பண்ணி சர்டிபிகேட் வாங்கிக்கலாம். 5000 ருபீஸ் வாட்ஸ்அப் ட்ரிவன் கோர்ஸ் எடுத்து என்னுடைய சப்போர்ட் எடுத்து நீங்க அந்த ஒரு சர்டிபிகேட்டை கிளியர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 25,000 ருபீஸ் கோர்ஸ்லையுமே நீங்க வந்து சர்டிபிகேட் வாங்குறீங்கன்னு நினைக்கிறீங்கன்னா இந்த அசஸ்மெண்ட்டை கிளியர் பண்ணி நீங்க வந்து எடுத்துக்கலாம். அப்ப மூணுலையுமே என்ன குறிக்கோள்?
நீங்க தேவையான நாலேஜ் வச்சிருந்தீங்கன்னா சர்டிஃபிகேட் அசஸ்மெண்ட் முடிச்சுட்டு எடுத்துக்கலாம். இது மூணுக்கு என்ன வித்தியாசம் வருது அப்படின்னா, 25,000 ரூபாய் காசு கொடுத்து எங்கிட்ட படிக்கக்கூடிய கோர்ஸ் இருக்கக்கூடிய அனைவருக்குமே நான் அவங்களுக்கு ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் கூடவே இருந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்களை வழிநடத்தி செயல்முறைப்படுத்தி அவங்களுடைய டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் பண்ண வச்சு, மணி மேனேஜ்மெண்ட், அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட், அவங்களுடைய கிளைண்ட் ஹேண்ட்லிங், ப்ரொப்போசல் அனுப்புறதுல இருந்து ரியல் டைமாக அட்வர்டைஸ்மெண்ட் ரன் பண்ணக்கூடியதுல இருந்து அவங்க சப்போர்ட்டுக்கு நான் கூட இருந்துட்டே இருப்பேன். இதுக்கு தான் நான் கமிட் பண்றது 2 மாசமும் லைவ் ட்ரைனிங் ப்ரோக்ராம் அண்ட் ஒரு 10 மாசத்துக்கு மென்டர்ஷிப் ப்ரோக்ராம். ஸோ அதுதான் அந்த 25,000 ருபீஸ் பேக்கேஜ். ஸோ எஃபர்ட்டுக்கு ஏற்ற டயத்துக்கு ஏற்ற வேல்யூங்கிற மாதிரி கணக்கு இருக்கும். இதுவே இந்த 5,000 ருபீஸ் கோர்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபோன் சப்போர்ட் கொடுப்பேன், ரெக்கார்டு வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஆட்டோமேட் பண்ணி நான் அனுப்பிச்சிருப்பேன். ஆனால் நீங்கள் எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் படிக்கலாம். என்னுடைய நேரத்தை நீங்கள் கம்மியாக பயன்படுத்துறதுனால எனக்கு வாங்கக்கூடிய ப்ரைஸிங் வந்து 5,000 ருபீஸ். இதே 499 ருபீஸ் அப்படிங்கிறது வந்து ரெக்கார்டட் வீடியோ வித் டாக்குமெண்ட், அதில் வந்து 200க்கு மேல இருக்கக்கூடிய வீடியோவுடைய லிங்க் வந்து அதில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ இந்த மாணவர் எங்கிட்ட கேட்கும்பொழுது புரிந்து கொண்ட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, 500 ரூபாய் என்பது எடுத்த உடனே டக்குன்னு வாங்கிட முடியாத தொகை இல்லைங்கிறது எனக்கும் புரியுது. ஆனாலும் இவ்வளவு விலை குறைவாக அதில் இருக்கக்கூடிய வேலைகளை செஞ்சு அதை வந்து அப்டேட் பண்ணி அதை மெயின்டைன் பண்ணி அந்த வீடியோஸ் ரெக்கார்ட் பண்ணி அது மீறி போக இதுக்கு விளம்பரங்கள் பண்ணும்போது ஆகக்கூடிய செலவுகள்னு சொல்லி நான் ஒவ்வொரு டாக்குமெண்ட்டுக்கும் குறைந்தது 500 ரூபாய் வாங்கினா மட்டும்தான் நான் நஷ்டம் இல்லாமல் போக முடியும் அப்படிங்கிறதா ஒரு முக்கியமான ஒரு குறிக்கோள். உங்களுடைய ஒவ்வொரு ரூபாயும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உழைப்பும் எவ்வளவுன்னு எனக்கு தெரியும். என்னுடைய 499 ரூபாய் டாக்குமெண்ட்டை வாங்கி படிக்கிறவங்களுக்கு தேவையான மதிப்பு கூட்டலை கண்டிப்பாக நான் கொடுப்பேன். என்னுடைய காணொலியில நிறைய பேர் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ரிவ்யூஸ், டெஸ்டிமோனியல்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. வாட்ஸ்அப் மூலியமா எனக்கு வந்து அதோட அப்ரிசியேஷன் அனுப்பிச்சு தான் இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்துல இந்த மதிப்பு உள்ள இந்த ஒரு பொருளை 499 ரூபாய்க்கு முக்கியமாக மாணவ செல்வங்களுக்காகவே, மாணவர்களுக்காகவே இதை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால ஒரு முக்கியமான முயற்சியாக இது இருக்கும். அதாவது நிதி குறைபாடாக இருக்கிறவங்களுக்கு இது பெரிய ஒரு பலனாக இருக்கும். காரணம் என்ன? நம்ம காசு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா காசு சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்துல நம்ம காசை செலவழிச்சு காசு சம்பாதிக்கணும்னு ஒரு முயற்சி பண்றோம் இல்லைங்களா? அங்க நம்ம ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த 499 ரூபாயில கூடிய டாக்குமெண்ட்டை வாங்கி நீங்க படிக்கிறதன் மூலியமா SEOனா என்ன, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னா என்ன, சோசியல் மீடியா மார்க்கெட்டிங்னா என்ன, சர்ச் இன்ஜின் மார்க்கெட்டிங்னா என்ன, இமெயில் மார்க்கெட்டிங்னா என்ன, அஃபிலியேட் மார்க்கெட்டிங்னா என்ன, கண்டென்ட் கிரியேஷன்னா என்ன, இமேஜ் எப்படி கிரியேட் பண்றது, வீடியோ எப்படி கிரியேட் பண்றது, கூகுள் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எப்படி ரன் பண்றது, கூகுள் அட்வர்டைஸ்மெண்ட் பின்னால் இருக்கக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் என்னென்ன, சோசியல் மீடியா மார்க்கெட்டிங் ரன் பண்ணக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட், ஃபேஸ்புக்கில் எப்படி அட்வர்டைஸ்மெண்ட் ரன் பண்றது, இதே மாதிரி டிஃப்ரெண்ட் பிளாட்ஃபார்ம்ஸ்ல எப்படி எல்லாம் பண்ணணும், எது எதெல்லாம் சரியான முறையில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான முழு கான்செப்ட்டுமே இந்த வீடியோக்குள்ள இருக்கிற காரணத்தினால இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட ஒரு நபர் இன்னும் ஒருத்தர்கிட்ட போய் பெரிய தொகையை கொடுத்து அது என்னன்னே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏமாற வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது தான் இது முக்கியமான ஒரு கான்செப்ட். உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்க ஏமாற மாட்டீங்க. அப்போ உங்களை நீங்களே பாதுகாத்துக்கிறதுக்கும் தற்காத்துக் கொள்வதற்கும் தேவையான விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா அவேர்னஸ். அந்த ஒரு அவேர்னஸை இந்த 499 ருபீஸ் டாக்குமெண்ட் மூலியமா பேசிக்ஸ்ல இருந்து அட்வான்ஸ்டு வரைக்கும் நான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால டெஃபினட்டா நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருக்கீங்க, இல்ல ஃபினான்ஷியல் சேலஞ்சரா இருக்கீங்க அப்படின்னா என்னோட 499 ருபீஸ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ்ல என்ரோல் பண்ணி படிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய நிலவரம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அடுத்த கட்ட நடவடிக்கை நீங்க எடுத்து போகலாம். நீங்களும் என்னோட 499 ரூபா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் படிக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியுற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு 499 அப்படின்னு டைப் பண்ணி எனக்கு அனுப்புனீங்கன்னா அதுக்கான தகவல் உங்களுக்கு வரும், நீங்க வாங்கிக்கலாம். இல்லை என்றால் இதே வாட்ஸ்அப் நம்பர்ல ஜிபேவும் இருக்கு, அதில் நீங்க எனக்கு 500 ருபீஸ் அனுப்பிச்சிட்டு இந்த கோர்ஸ் நீங்க வந்து வாங்கிக்கலாம்.